Back to my channel. So நம்ம இதுனா ration shop. So ration shop சேல்ஸ்மேனுக்கான results அப்படின்றது தொடர்ந்து மாவட்ட வாரியாக ரிலீஸ் பண்ணாமல் அப்படியே ஹோல்டாக இருந்தது. இது வரைக்கும் வந்து ஒரு 8 மாவட்டங்களுக்கு ரிலீஸ் பண்ணாமல் இருந்தாங்க. இன்றைய தினம் தேனி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு ரிசல்ட்ஸ் அப்படின்றது அஃபிஷியலாக டிஆர்பி தரப்புலேருந்து அந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு எண் விற்பனையாளர் மற்றும் பேக்கர்களுக்கான முடிவுகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ டேரெக்டாக நீங்கள் அதை கிளிக் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷனுடைய அஃபிஷியல் பிடிஎஃபை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சேல்ஸ்மேன் மற்றும் பேக்கர் ரெண்டுமே வந்து அந்த இதில் வந்து கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக நீங்கள் செக் பண்ணி என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்கன்றதை பாருங்கள். யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்களோ அவங்களுக்கு நம்ம சேனல் சார்பாக வந்து வாழ்த்துக்கள். இதே மாதிரி தேனி மாவட்டத்துக்கும் அந்த நோட்டிஃபிகேஷன் கீழேயே வந்து அறிவிப்பு எண் கொடுத்து சேல்ஸ்மேனுடைய செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றத ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாள் கழித்து கிட்டத்தட்ட வந்து எல்லாருமே கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேல்ஸ்மேன் ரிசல்ட்ஸ் எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரிசல்ட்ஸ் அப்படின்றத வந்தாச்சு. அடுத்ததாக நமக்கு டிஆர்பி எக்ஸாமினேஷன் மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் தலைமை மாநில கூட்டுறவு வங்கிக்கு எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. தொடர்ந்து வந்து நல்லபடியாக படிங்க. எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி SRB எக்ஸாமினேஷனும் 11ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி எக்ஸாமினேஷன் DCCB எக்ஸாமினேஷனும் இருக்குது. அதனால் தொடர்ந்து ப்ரிப்பரேஷன்றதை எஃபெக்டிவாக பண்ணுங்கள். இந்த எக்ஸாமினேஷனுக்கான STUDY MATERIAL அப்படின்றது ஃபுல்லி அவைலபிளாக நம்மக்கிட்ட இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு புக்ஸ் வேணுன்றவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பில் தான் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ எல்லோரும் ஆப் நேம் என்னென்னு கேட்டிருந்தீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி அந்த ஆப் வந்து யூஸ் பண்ணணும், டெஸ்ட்லாம் எப்படி அட்டன் பண்ணணுன்றதை அடுத்த வீடியோவில் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் நீங்கள் சேனலை ஃபாலோ பண்ணனா ஃபாலோ பண்ணுங்கள். அந்த மாவட்ட வாரியாக ரேஷன் ஷாப்க்கான ரிசல்ட்ஸ் அப்படின்றத அப்டேட் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. வராத மாவட்டங்களும் இன்று அல்லது நாளைக்குள்ளார வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ ஒரு 10 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் முன்னாடி தான் அந்த தஞ்சாவூர் மாவட்டத்துக்கான அஃபிஷியல் சேல்ஸ்மேன் ரிசல்ட்ஸ் வந்து வந்தது. நம்ம இப்போ வியூ பண்ணி பார்க்கலாம். ஸோ கொடுத்துருக்காங்க டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லிட்டு post of the fair price shop salesman சொல்லிட்டு நோட்டிஃபிகேஷன் நம்பர் 1 2024 9/10 அன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டிருந்த இந்த ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வருடம் ஸோ 2025 அக்டோபர் மாதமே வரப்போகுது. இப்போ தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு ப்ராசஸ் அப்படின்றத டென்டேட்டிவாக கொடுக்குறாங்க. ஆனால் அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி ரிசல்ட்ஸ் விட்டாங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து ஒரு இதாக இருக்கும். ஸோ இதில் வந்து கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா 94 வேகன்சிஸ். ஸோ 94 95 வேகன்சிஸும் இருக்குது. 95 வேகன்சிஸை ஃபுல்லாகவே வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா பேக்கருக்கான ரிசல்ட்ஸ் அப்படின்றதும் வந்து கொடுத்துருக்காங்க. So post of the fair price of பேக்கர்ஸ்னு சொல்லிட்டு ஸோ பேக்கர் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்து நீங்களும் செலக்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய லிஸ்ட் வந்து இதில் இருக்கும். ஸோ செக் பண்ணி பாருங்கள். 20 பேக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சேல்ஸ்மேன் பார்த்தீங்க அப்படின்னா 95 சேல்ஸ்மேன் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து டேட் வந்து 18/8/2025 இன்றைய தினம் தான் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிறதா வந்து கொடுத்துருக்காங்க. Controller of examination, district recruitment bureau, Thanjavur. The selection of candidate purely provisional subject to the writ petition relating to this recruitment, if any, filed before Honourable High Court of the Judiciary of Madras, Madurai Bench High Court சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது வழக்கு தொடுக்கணும் அப்படின்னா தாராளமாக வந்து தொடுத்துக்கலாம். அது சம்மந்தமான இதை வந்து அணுகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குன்றதை இதை தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்களோ வேறு ஏதாவது இருக்குது அப்படின்னா வழக்கு தொடுக்கலாம் அப்படின்றது தான் அதனுடைய மீனிங். ஸோ பார்த்துக்குங்க. மாவட்ட வாரியாக தொடர்ந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு பேலன்ஸு ஒரு 4 டிஸ்ட்ரிக் 5 டிஸ்ட்ரிக், கரூர் இந்த மாதிரியான மாவட்டங்கள்லாம் வரலை. தஞ்சாவூர் வந்துருச்சு, தேனி மாவட்டம் வந்துருச்சு. இன்னும் ஒரு 4-5 மாவட்டங்கள் வராமல் இருக்குது. ஸோ கூடிய விரைவிலே அதுவும் அப்டேட் பண்ணிவிடுவாங்க. தொடர்ந்து வந்து SRB மற்றும் மத்திய கூட்டுறவு வங்கி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நம்மளும் அது சம்மந்தமான அப்டேட்ன்றதை அடுத்த வீடியோவில் வந்து கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.